வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam Newsஇன் இரவு நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வாரத்தின் முதல் நாளன்று தங்கவிலையில் ஏற்பட்ட மாற்றம். கடுமையான மின்னல் தாக்கம், அம்பர் எச்சரிக்கை. காணாமல் போன வயோதிப பெண் ஆற்றில் சடலமாக மீட்பு, கிண்ணியாவில் சம்பவம். இணையம், சமூக ஊடகங்களை பயன்படுத்தி நடைபெறும் நிதி முறைகேடுகள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு. இன்றைய நாணய மாற்று விகிதம்.
விரிவான செய்திகள்.
இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. வாரத்தின் முதல் நாளான இன்று தங்கத்தின் விலை 3000 ரூபாயால் அதிகரித்துள்ளதாக இலங்கை நகையக வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. 24 கேரட் தங்க கிராம் 45,625 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் 24 கேரட் தங்க பவுன் 3,65,000 ரூபாயாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க கிராம் 42,200 ரூபாயாக பதிவாகியுள்ளதுடன் 22 கேரட் தங்க பவுன் 3,37,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. பல மாகாணங்களில் கடுமையான மின்னல் தாக்கம் ஏற்படுவதற்கான அம்பர் எச்சரிக்கையை வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இரவு 11 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, வடமேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் கடுமையான மின்னலுடன் கூடிய இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்று அது மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. கிண்ணியா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆலங்கேணி கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள கண்டல் தாவர களப்பொன்றிலிருந்து வயோதிப பெண் ஒருவரின் சடலம் இன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் கிண்ணியா கிரான் பகுதியைச் சேர்ந்த 70 வயதுடைய ஐந்து பிள்ளைகளின் தாய் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிண்ணியா கிரான் பகுதியில் வசித்து வந்த இவர் கடந்த ஜனவரி 8ஆம் திகதி பைசல் நகர் பகுதியில் உள்ள தனது பிள்ளைகளின் வீட்டுக்கு செல்வதற்காக ஆற்றை கடந்து சென்றுள்ளார். அதன் பின்னர் அவர் வீடு திரும்பாத நிலையில் உறவினர்களால் கடந்த வியாழக்கிழமை கிண்ணியா போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று காலை குறித்த கண்டல் தாவரங்கள் நிறைந்த களப்பு பகுதியில் வீசிய துர்நாற்றம் காரணமாக அப்பகுதி மக்கள் தேடுதலில் ஈடுபட்டனர். இதன்போது அங்கு சடலம் ஒன்று காணப்படுவதை அவதானித்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கினர். சம்பவ இடத்துக்கு திடீர் மரண விசாரணை அதிகாரி மற்றும் குற்றப்புலனாய்வு தடுப்பு பிரிவினர் வருகை தந்து ஆரம்பகட்ட விசாரணைகளை முன்னெடுத்தனர். குறித்த பெண் ஆற்றை கடக்கும் போது தவறி விழுந்து மரணமடைந்தாரா அல்லது வேறு ஏதேனும் காரணங்கள் உள்ளனவா என்பது தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இணையம் மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் நிதி மோசடிகள் தொடர்பாக குறிப்பாக டெலிகிராம், வாட்ஸ்அப் உள்ளிட்ட கணக்குகள் மற்றும் பிற சமூக ஊடகங்களினூடாக நடைபெறும் முறைகேடுகள் குறித்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இந்த வருடம் இவ்வாறான மோசடிகள் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளதுடன் திட்டமிட்ட வகையில் சட்டத்தை அமுல்படுத்த இலங்கை போலீஸ் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதன்போது பொதுமக்களை ஏமாற்றி வங்கிக் கணக்கு இலக்கங்கள், பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல், QR குறியீடுகள் போன்ற ரகசிய தகவல்களை பெற்று நிகழ்நிலையில் வேலை வாய்ப்பு வழங்குவதாக பண மோசடிகள் இடம்பெறுகின்றமை அவதானிக்க முடிந்துள்ளது. எனவே சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது அவதானமாக செயற்படுமாறும் விழிப்புடன் இருக்குமாறும் இலங்கை போலீஸ் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. அதன்படி பயன்படுத்தப்படும் சமூக ஊடக கணக்குகளை வேலைவாய்ப்புகள் தருவதாக கூறும் அறிமுகமில்லாத நபர்கள் அறிமுகமற்ற குழுக்களுக்கு வழங்க வேண்டாம். அறிமுகமில்லாத நபர்கள் அல்லது சமூக ஊடக குழுக்கள் பகிரும் இணைய இணைப்புகள் மற்றும் ஸ்கேன் குறியீடுகளை பயன்படுத்த வேண்டாம். அறிமுகமில்லாத நபர்களுக்கு இணைய வழியினூடாக பணம் செலுத்துதல், வங்கி விவரங்களை பகிர்தல், தனிப்பட்ட கணக்குகளை பிறருக்காக பயன்படுத்த அனுமதி அளித்தல் போன்றவற்றை தவிர்க்கவும். அறிமுகம் இல்லாத நபர்கள் வழங்கும் தொலைபேசி செயலிகளை நிறுவும் போது, இணைய இணைப்புகளை பயன்படுத்தும் போது பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தி சாதனத்தின் அனுமதி வழங்குவதை தவிர்க்கவும். சமூக ஊடகங்களை பயன்படுத்தும் போது இவ்வாறான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என இலங்கை போலீஸ் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கி இன்றைய தினம் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள நாணய மாற்று விகிதத்தின் அடிப்படையில் அமெரிக்க டாலரின் விற்பனை விலை 313.0748 ரூபாயாகவும் கொள்வனவு விலை 305.5393 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. அதேபோன்று ஸ்டேலிங் பவுன் ஒன்றின் விற்பனை விலை 421.6451 ரூபாய் மற்றும் கொள்வனவு விலை 408.9122 ரூபாயாகும். யூரோ ஒன்றின் விற்பனை விலை 366.3596 ரூபாய் எனவும் கொள்வனவு விலை 354.8220 ரூபாய் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி ஏனைய வெளிநாட்டு நாணய மாற்று விகிதங்கள் தொடர்பாக இன்று மத்திய வங்கியினால் வெளியிடப்பட்டுள்ள தகவல்கள் கீழே தரப்பட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.